இவர் தாங்க காடு சித்தாமூரில் ஜேசிபி வச்சுருக்கவர். இவர் பேர் பச்சையப்பன். இவர் பண்ணிக்கிற வேலையை பாருங்கள். வண்டியில் ஆக்சிலேட்ரு கட்டாகி போயிடுச்சு போல் இருக்கு. இவர் என்ன செஞ்சுருக்காருன்னு நீங்களே கொஞ்சம் பாருங்கள். நல்லா பாருங்கள். இந்த ஒயரை போட்டு கட்டி ஜேசிபி இயக்கிட்டு இருக்காரு. இவர் தாங்க பச்சையப்பன். பாருங்கள் பாருங்கள் நண்பர்களே, எங்கேருந்து கட்டி எப்படி காலால் மிதிக்கிறாருன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள், ஒரு ஆக்சிலேட்ரு ஒயர் கட்டாகி கூட ஒரு இந்த மாதிரி புத்திசாலித்தனமான வேலைகள் செய்கிறாரு. வேர்ல்டுலேயே ஜேசிபியில் வந்து இந்த மாதிரி ஒயர் கட்டாகி கட்டுறது இவர் தாங்க. பேர் வந்து பச்சையப்பங்க. இது நீ எங்கேயாவது பார்த்தது உண்டா நண்பர்களே? இந்தியாவிலே இப்படி ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீர்கள். பாருங்கள், எக்ஸலேட்ரு ஒயர் கட்டாகி போய் ஒயரை கட்டி வண்டி வந்து ஓட்டுற ஒரே ஆள் நமது காட்டு சித்தாமூரை சேர்ந்த பச்சையப்பன் அவர்கள் தாங்க. நல்லா பாருங்கள், ஒரு மின் ஒயரு அதை வந்து அது உள்ள பின்னுக்குள்ளே கட்டி அதை யூஸ் பண்ணுறாரு பாருங்கள். எப்படி ஒரு மனுஷனா நாட்டில் அப்துல் கலாம் வந்து எத்தனையோ இளைஞர்கள் வந்து பெருசாக வரணும்னு நினைக்கிறாங்க. இவர் அப்துல் கலாம் சொன்ன இளைஞரில் இவர் ஒருத்தராக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.